இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக பொது பலன்களை பார்ப்போம். பல நாடுகள் உலகத்தில் பிரியுமா? அண்டை அயல் நாடுகள்லாம் இருக்குல்ல, நம்ம சுற்றி ஒரே கலவரம், ஒரே பதட்டம். இந்தியாவுக்கு இதனால தலைவலியாக இருக்கும். ஏன்னா இந்தியாவிலையும் நிறைய பிரிவினைவாதிகள் அதிகம் தானே. அந்த சக்திகள்லாம் சிலது திடீர்னு ரொம்ப தெம்பாகும். தீவிரவாதம்லாம் அடங்கி இருந்தாலும் திருப்பி தலை தூக்கும். மத்தியில் ஆட்சி கூட ஆட்சியாளர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது தேசிய பிரச்சனை. செக்யூரிட்டி அதிகப்படுத்தணும், கண்டிப்பாக பண்ணணும். ஜோதிடத்தில் என்ன தெரியுதோ நாங்கள் சொல்கிறோம். கெட்டது நடக்கலைன்னா சந்தோஷம். ஆனால் கெட்டது நடந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம்னு யோசிச்சுப்பாரு. மெடிக்கலில் புரட்சி நடக்கும். மெடிக்கல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருபத்தஞ்சாம் ஆண்டு, இருபத்தாறாம் ஆண்டு, இருபத்தேழாம் ஆண்டு, இருபத்தெட்டாம் ஆண்டு, இருபத்தொன்பதாம் ஆண்டு, முப்பதாம் ஆண்டு, முப்பத்தொன்னாம் ஆண்டுக்கெல்லாம் பல நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்ணே தெரியலனாலும் நீ கவலைப்பட வேணாம், அதுக்கு ஏதாவது ஒரு கண்டுபிடிச்சிருவாங்களாம். இதயத்தில் பிரச்சனையும் அதுக்கு கண்டுபிடிச்சிருவாங்களாம். கிட்னியில் பிரச்சனையும் அதுக்கு கண்டுபிடிச்சிருவாங்களாம். முதுகு தண்டவிடமா மூளைக்கு பிரச்சனையா நடக்க முடியல கோமால இருக்காங்க எல்லாத்துக்கும் கண்டுபிடிப்பாங்களாம். மருத்துவத்தில் புரட்சி வரும். ஏன்னா புதன் வீட்டில் குரு வரார். புதன் வீட்டிலேருந்து குரு வந்து அடுத்தது சந்திரன் வீட்டுக்கு குரு போறார், அடுத்தது சூரியன் வீட்டுக்கு குரு போறார், அடுத்தது திருப்பி புதன் வீட்டுக்கு கன்னிக்கு நாலு வருஷம் இடைவெளியில திருப்பி புதன் வீட்டுக்கு குரு வரார். இந்த நாலு வருஷமும் டெக்னாலஜி டெவலப்மெண்ட், வண்டி வாகனம் டெவலப்மெண்ட், தண்ணியில் ஓடுற வண்டி, காற்றுல ஓடுற வண்டி, பெட்ரோல் நாடுகள்லாம் பயப்படணும். சும்மா கொஞ்ச நாள் எவ்வளோ வருஷம், அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அறுபது வருஷம் உலகத்திலே உங்களை நம்பி தானே இருந்தோம். பெட்ரோலு டீசலு எல்லாமே இருந்தீங்கல்ல. எலக்ட்ரிக்கலில் ஓடுற வண்டி, தண்ணியில் ஓடுற வண்டி எல்லாமே ஓடும். ரோபோட் டெக்னாலஜி, மனிதனுக்கு எலுவாக பயணம் செல்லக்கூடிய விஷயங்கள், ஏன்னா பிரம்மாண்டமாக்கிடும். ட்ரோன் டெக்னாலஜி, இந்த ட்ரோனால் நிறைய கஷ்டங்களும் வரும். பெரிய பெரிய இடத்தை அடிக்கிறது, பாம் வைக்கிறது, கப்பல்கள் நிறைய சேதமாகுமா. அந்த கடல் மார்க்க பயணங்கள்லாம் சனி குரு வீட்டில் இருக்கிறதுனால கப்பல் போகிறதுக்கெல்லாம் பயணங்கள்லாம் பயப்பட வேண்டியதாயிடுமா. பயணியர்கள் அதை பயணம் செய்யக்கூடிய மக்கள் பயணம் செய்யக்கூடிய உல்லாசம் பயணம் செய்யக்கூடிய கப்பல்லெல்லாம் தொந்தரவு பண்ணுவாங்களாம். அப்போ என்ன ஆகும்? உலகத்தை பயமுறுத்துறது, டூரிசம் அடிபடுறது, ரொம்ப டூரிசமான நாடுகளை போட்டு நோண்டுறது, அவங்க வியாபாரத்தை படுக்க வைக்கிறது. கேரளாலாம் டூரிசம், கோவாலாம் டூரிசம், ஸ்ரீலங்காலாம் டூரிசம். அதே போல் ஸ்ரீலங்கா பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் எல்லாமே டூரிசம் தான் நம்பி இருக்கு. இந்தியாவில் எங்கெங்கே டூரிசம் இருக்குதோ, ஊட்டி இருக்குதோ, கொடைக்கானல் இருக்குதோ, கேரளா இருக்குதோ, பெங்களூர் இருக்குதோ, மூணார் இருக்குதோ, குன்னூர் இருக்குதோ, இது போல் மலையில் எங்கெங்கே டூரிசம் அதெல்லாம் தொந்தரவு பண்ணுறது. இருபத்தஞ்சி மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா சனியெல்லாம் மாறுறனால அப்படியே கொஞ்சம் கணக்கு எடுத்துக்கணும். இருபத்தாறு இருபத்தி ஏழு வரைக்கும் இதெல்லாம் தொந்தரவு இருக்கும். உடனே இருபத்தஞ்சி நடிக்கல நடக்கலைன்னு மெசேஜ் போடாதீங்க. கம்பைண்டு பண்ணுறது தான் அஸ்ட்ராலஜி. அடுத்தது குரு பயிற்சி வரும்.
விரைவிலே வந்துடும். அடுத்த மாதத்துக்குள்ளே குரு பேச்சு சொல்லுவோம், சனி பேச்சு சொல்லுவோம், ராகு கேது பயிற்சி சொல்லுவோம். நீ நாங்கள் ஃப்ரீயாகவும் இருக்க முடியாது, நீங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது. எங்கள் தொந்தரவு வந்துக்கினே இருக்கும். ஏற்கனவே எங்கள் தொந்தரவு தாங்கலைன்னு ஒரே இதுவாக இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கும். பஞ்சாங்கங்கள் ரிசர்ச்சு, அறுபது வருஷ பஞ்சாங்கங்களுடைய கணிப்புகள், அறுபது வருடத்துக்கு முன்பாக அந்த கிரகங்கள் இருந்ததுனால என்ன பிரச்சனை, நூறு வருட கிரகங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறது. நிலநடுக்கங்கள்லாம் புரட்டி போடும், அதெல்லாம் ஒன்றுமே குறையே வைக்காது. மலை சரிவுகள், இமாலயா சரிவுகள், மலை சரிவுகள் நம்மளை சுற்றி இருக்கிறது. அதே போல் உலகத்தில் போர் மேகங்கள், சில நாடுகளே போட்டு சித்திரவதவாகி எல்லாத்தையும் மக்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் எதிரி கூட வரக்கூடாதுன்னு நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணுற அளவுக்கு ஆகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் கத்தின்னு தான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுடைய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் சேஃபாக அமெரிக்காவில் இருக்கவங்க, யூஎஸ்ல இருக்கவங்க, லண்டனில் இருக்கவங்க, ஜெர்மனியில் இருக்கவங்க, பிரான்ஸில் இருக்கவங்கெல்லாம் அப்படி துபாய் பக்கம் இல்லைன்னா இந்தியா பக்கம் கொஞ்சம் போட்டு வைங்க. அப்போ தெரியும் நான் ஏன் சொல்கிறேன்னு. சிங்கப்பூர் பக்கம்லாம் போட்டு வைங்க, சேஃப்டியாக இருங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்களா, கடல் கடந்து போய் குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு பொண்டாட்டியை விட்டு அதில் விட்டு இங்கே விட்டு எல்லாத்தையும் ஒரே அந்த ஊர்லேருந்து குளிரில் போய் கஷ்டப்படுறீங்களே, எல்லாத்தையும் சமாளித்து வாழ்கிறது தான் மனித வாழ்க்கை. ஏன்னா எல்லாத்துலேயும் அண்டார்டிகலே வாழ்கிறோம்ல. ஆனால் மனிதனுடைய வன்மத்தினால மனிதன் வாழ முடியாது. இயற்கை எவ்வளோ கடினமாக இருந்தாலும் அதை வந்து மனிதன் எதிர்கொண்டு வாழ்வான். எவ்வளோ புயல் அடித்தாலும் அதில் எப்படி தப்பிக்கிறதுன்னு ஐடியா பண்ணுவான். இவன் பாம்பு வச்சுட்டு போயினே இருந்தால் என்ன பண்ணுறது? சும்மா போகிறவங்களை கத்தியால் குத்துனா என்ன பண்ணுறது? பொறாமையில் ராபரி பண்ணால் என்ன பண்ணுறது? இதெல்லாம் நடக்கும். அதனால தான் கரடியாக கத்துன்னு கிடக்கிறேன். இதெல்லாம் ரெக்கார்டாக வச்சுக்கோங்க, நான் எங்கேயும் ஓடுறது இல்லை. பிரபலமான நடிகர்களுடைய தேக ஆரோக்கியம் நேச்சுரலாகவே வரும். அதே போல் அரசியலில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க நம்ம வந்து யாராலையும் அசைக்க முடியாதுன்னு எல்லாரும் சர்டிஃபிகேட் கொடுத்த அரசியல்வாதிகள்லாம் கூட இருக்கவங்களே ஷேக் பண்ணுவாங்க. கூட அவருக்கு நம்பிக்கையாக இருக்கவங்களே துரோகம் பண்ணுவாங்க. அந்த துரோகம்லாம் உலகம் பார்க்கக்கூடிய காலகட்டம். எல்லாமே துரோகம் தான் இருக்கும். தங்கம் ஏறிக்கினே போகும், யுத்தம் வந்துக்கினே இருக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருந்தால் தங்கம் தானே போடுவாங்க. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பாண்டுலெல்லாம் நிறைய போடுங்க, ஷேரில் வந்துக்கினே இருக்கும். இண்டஸ்ட்ரியெல்லாம் குரோத் எல்லாமே இருக்கும். வேலை வாய்ப்பு ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா வேலை வாய்ப்பில் என்னன்னா, நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறோம்னா நூறுரூபாய்க்கு வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. நிறைய நாடுகள் இறங்கும். அந்த மக்களுக்கு அந்த நூறுரூபாவே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குதுல்ல முதலாளிக்கு, எப்போ உங்களுக்கு வேலை கொடுப்பான்? அந்த டெக்னாலஜியோட அந்த அறிவோட பசங்க வருவாங்க. இப்போ இந்தியன்ஸ் தான் ரொம்ப அறிவு, மற்றவங்க அதெல்லாம் மாறிடும் கொஞ்ச நாளில். எல்லாமே கைக்குள்ளே அடக்கமாக இருக்கனால ஒவ்வொருத்தர் நம்மளோட பயங்கரமாக படிக்க ஆரம்பித்துருவார். படித்தால்தான் உலகம் என்பது எல்லோருக்கும் புரிய வந்துச்சு. டெக்னிக்கல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. டாக்டரு, மருத்துவத்துறை, அந்த துறை, இந்த துறை. இந்தியர்கள்லாம் ஒரு காலத்தில் எல்லா பெரிய நிறுவனத்திலும் இருந்த போல இன்னைக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒன்றுமே தெரியாத ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கூட நல்லா டெவலப் ஆகிடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு ரூட்டு, எல்லா லெவல்லையும் பண்ணுவாங்க. மத மோதல்கள், இன மோதல்கள் எல்லாம் இருக்கும். மகான்கள், குருவுடைய சித்தர்கள் வழிபாடு தான் நல்லது. அந்தந்த மத வழக்கப்படி எந்தெந்த நீர்நிலைகள்லாம் நம்ம சேதப்படுத்தணுமோ அந்த நீர்நிலைகளாலெல்லாம் பாதிப்பு வரும். கடலை எவ்வளோக்கு எவ்வளோ சேதப்படுத்தணும் கடல் வரும். காத்தெல்லாம் சேதப்படுத்தணும்ல, சும்மாலாம் வந்துட்டு போவாது. காற்று அடித்து தூக்கும். நான் காங்கிரீட்டுக்குள்ளே வீடு இருக்கிறேன்னு இருந்தால் தானே காங்கிரீட்லாம் பிச்சின்னு போடும். இயற்கை ஜெயிக்கும் ஐயா, இயற்கை ஜெயிக்கும். ஆனால் எளிய முறையில் விவசாயம் வந்துடும். ஒரு ஏக்கர்லேயே பத்து ஏக்கரில் செஞ்சது, பதினஞ்சு ஏக்கரில் செஞ்சது விவசாயம்லாம் வந்துடும். நிறைய மாடி தோட்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். வீட்டு தோட்டங்கள் வந்துடும். பண்ணையிலேருந்து டைரக்டாக வரும். ஆர்கானிக் ஃபுட்டு டெவலப் ஆகிடும். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், இது போல் நேச்சுரலுக்கு போயிடுவோம் மக்கள். சாப்பாடெல்லாம் பழைய காலத்துக்கு முறைக்கு போயிடுவோம். எல்லாமே இயற்கையாக என்னென்ன பண்ண முடியுமோ போகும். இந்த ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு, அந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உலகம் முழுவதும் மாறும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ளே நிறைய விஷயங்கள். திருவண்ணாமலை பக்கம்லாம் போகவே முடியாது. நம்மெல்லாம் திருவண்ணாமலை பக்கத்தில் எட்டி கூட பார்க்க முடியாது தமிழ்காரங்களாக இருந்து. எப்படி திருப்பதியில் போய் நீங்கள் கு குவியறீங்க, சபரிமலையில் போய் எப்படி குவியறீங்க, அது போல் திருவண்ணாமலை ஃபுல்லாக வந்துடுவாங்க. கர்நாடகாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, கேரளாவிலேருந்தும் திருப்பதியோட கூட்டம் அதிகமாகிடும். காசிக்கு எப்படி புனரமைச்ச மாதிரி ராமேஸ்வரத்துக்கு வருவாங்க. ஏன்னா காசி புனரமைச்சிட்டா ராமேஸ்வரம் வந்துடும், அதுக்கு உயிர் வரும். ராமேஸ்வரம் ஜெகஜோதியாக ஆரம்பிச்சிருவாங்க. ராமேஸ்வரம் பக்கத்துலலாம் கட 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 கடன்னு செம்ம டெவலப்மெண்ட் வந்துடும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங் வந்துடும். பாருங்க, வரும் எல்லாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதத்தின்படி எல்லா பயிற்சிகளும் உண்டு. அதனால் அதிச்சாரங்கள்லாம் வருது கிரகத்தினுடைய. அதெல்லாம் அப்பப்போ பார்த்துப்போம். டெவலப்மெண்ட்டு எது எதெல்லாம் புரட்சி, டெக்னாலஜி, மருத்துவம், விவசாயம் போராதா, இது மூணு தான் முக்கியம். அதே போல் மனிதனுக்கு எல்லாமே எளிமைப்படுத்தப்படும். கொஞ்சம் மனிதன் முந்தி மாதிரி நண்பர்களை சந்திக்கிறது, இவங்களை சந்திக்கிறதுன்னு ஒரு இது மாறுவாங்க. ஏன்னா நிறைய மன அழுத்த நோய் அதிகமாகிடும். மன அழுத்த நோய் டாக்டருங்களுக்கு தான் டிமாண்ட் அதிகமாகும். அதெல்லாம் அந்த காலத்தில் படிக்கவே மாட்டாங்க. சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் படிக்கிறதுக்குன்னா யோசிப்பாங்க. இன்னைக்கு தெருவுக்கு பத்து பேர் இருப்பான் நூறில்.
ஸோ இந்த டாக்டருக்கெல்லாம் டிமாண்ட் ஆகிடும். அதுக்கெல்லாம் ரெகுலராக நல்ல மருந்துகள், நல்ல விஷயங்கள், உணவு முறை, இது போல் இயற்கை வைத்தியர்கள், ஆயுர்வேத டாக்டர்ஸு, ஹோமியோ டாக்டர்ஸு, ஆயுர்வேதிக்கில் நிறைய ரீஜுனேஷன் சென்டர்லாம் கார்ப்பரேட் கம்பெனிஸ் இறங்கிடுவாங்க. சாதாரணமாக ஒரு ஒரு சின்ன சின்ன லோக்கலில் இருந்தவங்கெல்லாம் மாறிடுவாங்க, கார்ப்பரேட் வந்துடும். எல்லாமே படித்தவங்க, படிக்காதவங்க, பிஸ்னஸ் மேனு எல்லாருக்குமே போய் ஒரு ரெண்டு ஹவர் இந்த எண்ணெய் குளியல், இந்த இது மசாஜ் இதெல்லாம் தேவைப்படுவேன். நீ எல்லாமே அப்படியே மாறுவாங்க. உடற்பயிற்சி நிலையங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிங்க, நிறைய விஷயத்துக்கு நல்லா ஆயிடும் மக்களுக்கெல்லாம். இனி அதுதான் ஃபுல்லாக. சாதாரணமாக ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் கோடீஸ்வரவங்களாம் செயின் நெட்ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். இப்போ டீக்காரங்களே கார்பரேட் வந்துட்டாங்கல்ல, டீயில் நூறு வகை டீ போடுறாங்கல்ல, நூறு வகை பன்னு ஜாமு போடுறீங்கல்ல, எல்லாத்துலேயும் புரட்சிகள். சின்ன பசங்கள்லாம் எழுதி வச்சுக்கோங்க, சின்ன சின்ன பசங்க, இருபது வயசு பசங்க, முப்பது வயசு பசங்கள்லாம் தான் உலகத்தில் கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. ஒரு ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணிடுவாங்க, மக்களுக்கு எளிமைப்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் காம்படிஷனில் கண்டுபிடிப்பாங்க. அதில் தான் இந்திய இளைஞர்கள் பெரிய லெவலுக்கு உலகத்தை ஆட்சி செய்வார்கள், பெரிய லெவலுக்கு. இப்போ அமெரிக்காவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் போகிறோன்னா அதெல்லாம் குறைஞ்சிரும், எல்லா சிஸ்டமும் ஃபாஸ்ட் ஆகிடும். மனிதனுடைய மரணம் வந்து நோயால் இல்லாமல் அந்த நோய்களுக்கு, எப்பேற்பட்ட நோய்களுக்கும் ஏதாவது சில நோய்களுக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் நோய்களுக்கு மருந்து கிடைச்சிரும். மனிதன் இறக்குறானாவே விபத்தில் தான், ஸ்பீடு மிஷின்ஸால தான். விபத்து, நெருப்பு, படிக்கட்டுலேருந்து தவறி விழுறது, கடலில் போய் ஏதாவது விழுறது, இது மாதிரி இறப்பு தான். மற்றபடி நோயில் வந்து இறக்கக்கூடிய இறப்புகள்லாம் நம்ம இந்த ஜென்ரேஷனில் பிறந்த குழந்தைங்க, ரெண்டாயிரத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம். அவங்க வளர வளர இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே டெக்னாலஜி, மெடிக்கல் கெடிக்கல்லாம் வேற லெவல் போயிடும். அயல்நாடு போல் எல்லாமே தமிழ் இந்தியாவில் ஃபுல்லாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்துடும்.